ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னியா லக்ன நண்பர்களுக்கு. இந்த கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் கிரகமானது 10ஆம் இடமான மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறதை பற்றிய பதிவு. செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை 23 நாட்கள் இந்த பலனை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் ராகு இருக்கார், மீனராசியில் ராகு இருக்கார். இந்த 7ஆம் இடம் என்பது ஒரு போட்டி, பொறாமை மற்றும் கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டது இந்த இடத்தை எல்லாம் குறிக்கிறது. கஸ்டமர்களை daily நம்ம பார்க்குற கஸ்டமர்களை பற்றி சொல்கிறது. அந்த இடத்துல ராகு போய்கிட்டு இருக்கார். அந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல தான் திருவாதிரையில் செவ்வாய் 10ஆம் இடத்துல அந்த ராகுவாக செயல்படுகிறார். ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தின் வழியில போகும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய கிரகமாகவே அதிபதியாகவே மாறி நமக்கு பலன் அளிப்பார். அப்ப ராகுவை போல செவ்வாய் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். ராகு நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரங்கள் நமக்கு எங்க இருக்கு? நம்ம லக்னத்திற்கு 2, 6, 10 இருக்கு. அதனால தொழில், பணம் சம்பாதிக்கிறது, பேசுறது, குடும்ப சுகம் மற்றும் கையிருப்பு பணம் இதெல்லாத்தையும் குறிக்கிறது. சர்வீஸ் பண்ணுறது, வேலை எல்லாமே ராகுனுடைய பலம்தான். அந்த நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் கிரகம் இருக்கிறதுங்கிறது ஒரு ஈடுபாடு அதிகப்படுத்தும். வேகமாக ஒரு டாஸ்கை நிறைவேற்றணும், நம்மளுடைய குறிக்கோளை நிறைவேற்றணும், அதிகப்படியான பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பும் வேகமும் அவசரப்படுதலும் அதிகமாக நடக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் ராகு ரொம்ப நிதானமாகலாம் வேலை செய்யாது, அதிகமாக திங்க் பண்ணியெல்லாம் வேலை செய்யாது, படபடன்னு காரியத்தில் இறங்கிடும். அது தொழில் ஸ்தானமாக இருக்கிறதுனால நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சாதகமாக வருமா பாதகமாக வருமான்னு பார்க்கணும். செவ்வாய் கிரகம் நமது ஜனன ஜாதகத்தில் முதல்ல சாதகமாக இருக்கணும். இப்போ நம்ம ஜாதகத்தில் கட்டப்படி பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. 3ஆம் இடம்ங்கிறது மனசு, ஆவணங்கள், தகவல் தொடர்பு, பிரயாணம் இதையெல்லாம் குறிக்குது. 8ஆம் இடம்ங்கிறது தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம், வலி வேதனை குறிக்குது. அப்போ செவ்வாய் கிரகம் ஓரளவுக்கு நமக்கு பாவ கிரகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் நமக்கு நம்ம லக்னத்திலேயே சித்திரை நட்சத்திரமாக இருக்குது. 2ஆம் இடமான பணவரவு ஸ்தானத்தில் அதே சித்திரை 3, 4 பாதங்களாக இருக்குது.
அதே போல் 5ஆம் இடத்துல மகரத்தில் அவிட்டமாக இருக்குது. கும்பத்துலேயும் அவிட்டம் 3 4 பாதங்களாக இருக்குது. அதே போல் 9ஆம் இடத்துல ரிஷபத்தில் மிருகசிரேஷமாக இருக்குது. 10ஆம் இடத்துலையும் மிருகசிரேஷமாக இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் கிரகம் என்பது நமக்கு ஆதிக்க ரீதியில், நட்சத்திர ரீதியில் நம்மளுடைய ஈடுபாடு, பணவரவு, வேலை, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்மளுடைய இடமாற்றங்கள், மனமாற்றங்கள் எல்லா செய்கையும் அவர் உள்ளடக்கி வச்சிருக்கார். அப்பேற்பட்டவர் அவர் 10ஆம் இடத்துல வந்து அவருடைய செய்கைகளை ஸ்ட்ராங்காக செய்வார். பட் என்ன அப்படின்னா ராகுவை போல செய்வார். அப்போ அதில் கொஞ்சம் அவசரம் இருக்கும். அப்போ நம்ம வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த செவ்வாய் கிரகமும் ராகு கிரகமும் நெகட்டிவாக இருக்கான்னு பார்த்துக்கணும். 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் உபநட்சத்திரமாக வந்திருந்தால் அது நெகட்டிவ்னஸ். அப்படி இருந்தால் மட்டும் நமக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தீமையான பலன்களை கொடுக்கும். அதாவது போட்டி, பொறாமை, எதிர்பார்த்த நன்மைகள் இல்லாமல் பதவி வழி தடங்கல்கள், தடைகள் இதெல்லாம் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் இந்த 8 12 இல்லாமல் வேற பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் பாதிப்பு இல்லை. அப்போ நமக்கு பதவி, தொழில் பலம், கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். இதில் அம்ச நிலைகளை பார்க்கணும். 7ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போகும்போது அம்சத்தில் தனுசுல இருக்கார். அப்போ தனுசுல இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் கிடைத்தல் மற்றும் நம்முடைய ஒரு இயக்கத்தில் வந்து வளர்ச்சி, அதாவது நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலைகள், ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறது, ஒரு பொருள் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு, மாற்று சிந்தனையை கொடுத்து டெவலப் பண்ணுறது. 12லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை 2ஆம் பாதத்தில் இருக்கும்போது அம்சத்தில் மகரத்தில் உச்சமாக இருப்பார். அப்போ வந்து குழந்தைகள் நலம், குதூகலம், சுபகாரியங்கள், இதுக்கெல்லாம் கலைகள், கமிஷன் வகை, பூமி, ரியல் எஸ்டேட்டு இது சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். 18ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை 3ஆம் பாதத்தில் இருக்கிறதுனால அது கும்பத்தில் அம்சமாகிறதுனால வேலையில் ஈடுபாடுகள் நன்றாக இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் பலம் பெருகும். 24ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை 4ஆம் பாதத்தில் போகிறதுனால இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமைகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவில் வம்பு வழக்கு சண்டை சச்சரவுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பக்குவமாக அமைதியாக போய்க்கணும். இது வந்து அம்ச ரீதியாக நம்ம 4 பாதமாக பிரித்து செவ்வாயை பார்க்குற முறை.
அதே நம்ம இன்னும் டெப்த்தாக பார்க்கணும்னா 7, 8, 9 இந்த 3 தேதிகள் நமக்கு ஈடுபாடுகளை அதிகமாக கொடுக்கும். 10, 11, 12 தேதிகளில் இறை வழிபாடு நன்மை தரும். நமக்கு சொந்த பந்தங்களால் நல்லது நடக்கும். வழிகாட்டிகள் நமக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இறையருள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12லேருந்து 15 வரைக்கும் நமக்கு வேலை நல்லாயிருக்கும். வேலை வாய்ப்புகள் பெருகும். அதனால் நமக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பண வசதியும் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவுல மட்டும் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருக்கும். 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சுய பலத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஏற்படும். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, ஆசிலேஷன் மைண்ட் உருவாகும். 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பண பலம் பெருகும். வேலையினாலையும் நம்முடைய சொந்த பந்தங்கள்னாலையும் ஒரு உதவிகள்னாலையும் நமக்கு பதவியினாலையும் புகழ்னாலையும் பண சேர்க்கை நன்றாக இருக்கும். 25, 26 தேதிகளில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சப்போர்ட்டு, மறைமுகமான நடவடிக்கைகள், ரகசிய நடவடிக்கைகள், இதில் வரக்கூடிய ஒரு மூலதனம், இதெல்லாம் கூட நடக்கும். பட் கொஞ்சம் செலவும் இருக்கும். 26, 27, 28 தேதிகளில் நமக்கு மன திருப்தியான நிகழ்வுகள் நடக்கும். அதனால் உறவுகள் சார்ந்தும் நன்மைகள் நடக்கும். மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வழி ஆதாயம் இருக்கும். 28 மற்றும் 29 தேதிகளில் நமக்கு தொழில் பலம் அங்கீகாரம் மிகுந்ததாக இருக்கும். வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். அப்போ 10ல் செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் 7ல் இருக்கிற ராகு அப்படிங்கிறது போட்டி பொறாமை குறிக்கிறதுனாலையும் நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த 2 கிரகமும் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் நல்ல பலன்கள் நடைபெறும். இருந்தால் இந்த நாட்களில் நீங்கள் புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.